வணக்க மக்களே, நீங்கள் பப்பாளி பழத்தை வந்து சாப்பிட்ருக்கீங்களா? பப்பாளி பழத்தை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சில உணவுப் பொருட்கள் நீங்கள் சாப்பிடவே கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பப்பாளி பழத்தோடைய அந்த உணவுப் பொருட்கள் சேரும் போது உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். குறிப்பாக செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஸோ பப்பாளி வந்து என்னதான் அதிகமான மருத்துவ நன்மைகளை கொண்டிருந்தாலும் ஒரு சில உணவுப் பொருட்களை வந்து பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பப்பாளியோட மருத்துவ நன்மைகளை ஒரு சிலதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பப்பாளி தற்போது எல்லா காலங்களிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழம். மலிவானது அப்படின்றத விட இனிப்பானது. அதில் சத்துக்களுக்கு பஞ்சமே கிடையாது. பப்பாளி சாப்பிட்றது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த பழம் வயிற்றுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இதை நீங்கள் சாப்பிட்றதால செரிமானம் மேம்படும், சர்க்கரை நோயை இது உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும், உங்களுடைய முதுமையை தடுக்கிறது உள்ளிட்ட பல நன்மைகளை பப்பாளி பழம் உங்களுக்கு தரும். பப்பாளி என்னதான் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் அப்படின்னாலும் ஒரு சில உணவுப் பொருட்களை நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தீங்கு தான் விளைவிக்கும். அந்த உணவுகள் தான் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வகையில் பப்பாளியும் பால் பொருட்களையும் நீங்கள் எடுத்துக்கூடாது. பால், தயிர், பாலாடை கட்டி, வெண்ணெய் இது போன்ற எந்த பால் பொருட்களையுமே நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் உட்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய என்சைம்கள் இந்த பால் பொருட்களை ஜீரணிக்க ரொம்பவே கஷ்டப்படும். இதனால உங்களுடைய செரிமான அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பாதிப்பு டைரக்டாக வந்து உங்களுக்கு செரிமான மண்டலம் அஃபெக்ட் ஆகும், அதிகமான பாதிப்பு ஏற்படும். பப்பாளி செரிமான அமைப்புக்கு நல்லது அப்படின்னாலும் நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பால் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது செரிமான அமைப்பை பாதிக்கும். இதனால வாயு பிரச்சனை கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால பப்பாளியும் பால் பொருட்களையும் நீங்கள் உடனே சாப்பிடாதீங்க, ஒன்றா சாப்பிடாதீங்க. வெள்ளரிக்காயும் பப்பாளியும் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. பப்பாளி சாப்பிட்டதுக்கப்புறம் வெள்ளரி சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய அதிக நீர் சத்து உங்களுடைய வயிற்றில் போயிட்டு தேங்க ஆரம்பிக்கும். இது வாயு, வயிற்று மற்றும் வயிற்றுப்போக்கு, வா வயிறு வீக்கம் போன்ற பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அதனால வெள்ளரிக்காயையும் நீங்கள் பப்பாளியும் சேர்த்து சாப்பிடாதீங்க. அதே போல் பப்பாளியும் குளிர்ந்த நீரையும் நீங்கள் சில் வாட்டரையும் பப்பாளி பழத்தையும் நீங்கள் வந்து ஒன்றா சேர்த்துக்க கூடாது. இப்போ நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் குளிர்ந்த நீரை குடிச்சிட்டீங்க அப்படின்னா பல செரிமான பிரச்சனைகளை அது உங்களுக்கு உண்டாக்கும். அதோடு உங்களுடைய மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றத்தை டைரெக்டாக போயிட்டு பாதிக்கும், அஃபெக்ட் பண்ணும். பப்பாளி சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கிறதா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா, தண்ணீர் குடிக்கிறவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எப்போதுமே நீங்கள் வந்து வெது வெதுப்பான நீர், ஹாட் வாட்டரை வந்து குடிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நீங்கள் பப்பாளி சாப்பிட்டதுக்கப்புறம் கோல்டு வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய செரிமானத்தை பாதிக்கும். பப்பாளியையும் முட்டையும் நீங்கள் எடுத்துக்க கூடாது. பப்பாளி சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் முட்டை சாப்பிடக்கூடாது. அப்படி உடனே நீங்கள் பப்பாளி சாப்பிட்டதுக்கப்புறம் முட்டையை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது பல பிரச்சனைகளை உங்களை போயிட்டு சந்திக்க வச்சிரும். அது என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் வாந்தி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எலுமிச்சை, ஆரஞ்சு மற்றும் தக்காளி என அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள் இருந்திருக்கு. ஸோ அந்த அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்கள் பப்பாளி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து எடுத்துக்க கூடாது. பப்பாளி சாப்பிட்ட பிறகு அமிலத்தன்மை கொண்ட உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நெஞ்செரிச்சல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. பப்பாளி பழம் உங்களுக்கு என்னதான் பிடித்த ஒரு பழம் அப்படி இருந்தாலும், பப்பாளி பழத்தில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருந்தாலும், பப்பாளி பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த உணவுப் பொருட்களை, இப்போ குறிப்பி குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தீமை தான் ஏற்படுத்தும். அதனால் பப்பாளி பழம் சாப்பிடும்போது இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அளவோடு பப்பாளி பழத்தை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.